ழகரம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டாலும் கூட, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டுகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய வெறுப்பால் அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு வெறுப்பு இருக்கிறதா? ஆம், வெறுப்பு இருக்கிறது. ஒரு ஆட்சியானது மூன்று ஆண்டு காலத்திற்கு மேல் எந்த ஆட்சியாக இருந்தாலும் அந்த ஆட்சி மீது வெறுப்பு இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததற்கான காரணம் இலவச பேருந்து திட்டமும் மகளிர் உரிமை திட்டமும் கிடையாது. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த போது நான் டிவியில பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று இந்த முதலமைச்சர் edappadipalanisamy இறந்த அவர் சொன்னதனால் அந்த மாற்றம் தென் மாவட்டத்தில் ஏற்பட்டது. சாத்தான்குளம் படுகொலை அதிமுக மீது வெறுப்பை கக்கியது. அதுபோல பொள்ளாச்சி ரீதியான சம்பவம் அதிமுக மீது வெறுப்பை கக்கியது. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களால் வெறுப்பை கக்கியது. மற்றபடி பிற சலுகைகள்லாம் அம்மையார் JEYALALITHA அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்தது. அதுல வந்து அம்மாவுடைய திட்டங்கள் போய் சேர்ந்தது. edappadipalanisamy தனிப்பட்ட முறையில் சில திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாருங்கிறாங்க, நல்லது சொல்றாங்க, வாழ்த்துக்கள். ஆனால் ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் என்று saidaiduraisamy சொல்கிறார். saidaiduraisamy ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது, ஆனா அதனையெல்லாம் அதிமுக ஐடி விங் தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதனையெல்லாம் பேசவில்லை. ஒன்றுபட்ட அதிமுக வர வேண்டும் என்று சொன்னதை மட்டும் பிடித்து கொண்டு சைதை துரைசாமியை என்ன இழிவாக மோசமாக சித்தரித்து பேசுகிறார்கள். அந்த வேலைகளை செய்வது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஐடி விங். நம்ம ஒரே ஒரு விஷயம் சொல்றோம், அதிமுக நமக்கு ஆகாத கட்சி இல்லை. நான் அதிமுக உறுப்பினர் கிடையாத ஒழிய அதிமுகவை முழுமையாக மனதார நேசிக்கக்கூடியவன். மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு கோடி கோடியாக அள்ளி கொடுத்த உத்தம புத்திரர் என பெருந்தமிழர், புரட்சி தமிழர் என புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள், அவர்களை எல்லோருமே நம்ம நேசிக்கிறோம். அதுபோல ஏழு பேர் விடுதலைக்கு, சாந்தன் பேரறிவாளன் விடுதலைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றியவர் புரட்சி தலைவி அம்மையார் JEYALALITHA அவர்கள். அந்த புரட்சி தலைவி அம்மையார் JEYALALITHA அவர்கள் போல ஆளுமையாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லையே என்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் அதிமுக என்ற கட்சியை இணைத்து விட்டேன் என்கிற சொல்கிறார். ஒரு சதவீதம் கூட கண்ணுக்கு எட்டிய தூரம் தெரியவில்லை. கண்ணுக்கு எட்டிய தூரம் எதிரியே இல்லைன்னு சொன்னாங்க அம்மா JEYALALITHA அவர்கள். ஆனால் தொண்ணூறு சதவீதம் நான் இந்த பணிகளெல்லாம் முடித்து விட்டேன் என்று சொல்லி அம்மையார் சசிகலா அவர்கள் ஊடகங்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கான வேலைகளெல்லாம் திவாகரன் அவர்கள் செய்தாரா இல்லையா, அல்லது அம்மையார் சசிகலா அவர்களிடம் சென்று சொத்துக்களை எல்லாம் மீட்டு அந்த சொத்துக்களை எல்லாம் இவர் வசம் கொண்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் இருக்கே ஒழிய, அப்படி தொண்ணூறு சதவீதம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இணைக்கும் வேலைகளை செய்திருப்பாயானால் இந்த மார்ச் மாசத்துக்குள்ளே இணைச்சிருக்கணும். ஏப்ரல்லாம் போய் இணைஞ்சு அதுக்கப்புறம் வேஸ்ட். அப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு கட்சியை கேள்விக்குறியாக்கியது முதலிலே ஐயா திவாகர் அவர்கள் தான் என்று சொல்வார்கள். TTV DHINAGARAN போய் நீங்க போய் காலத்தை விரயம் பண்ண வேண்டாம், edappadipalanisamy கூட போங்கன்னு சொன்னது ஐயா திவாகர் அவர்கள் தான். நீங்கள் இணைக்கக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பாஜகவுக்கு அறுபது சதவீதம் சொத்துக்களை கொடுப்பதை விட பாஜகவுக்கு ஒரு முப்பது சதவீதம் கொடுத்துட்டு மீதி வந்து முப்பது சதவீதம் நான் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க போறேங்க, அன்னதானம் பண்ண போறேங்க, நிறைய மக்களுக்கு உதவி பண்ண போறேங்கன்னு சொல்லி உதவி செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் தேடி வந்திருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காது கேளாத பள்ளியை காது கேளாத ஒரு பள்ளியெல்லாம் வச்சு அவங்களுக்கு என்னென்னமோ உதவிகள் செஞ்சார். சொத்துக்களை வந்து கட்சிக்கு எழுதி கொடுத்தாங்க. இப்போ அம்மையார் சசிகலா அவர்கள், O PANNEERSELVAM அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து சம்பாதிச்சிங்க. உங்களுடைய குடும்பம் ஒவ்வொரு குடும்பமும் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறீர்கள். அப்படி அதிபதியாக இருக்கிற நீங்கள் என்ன உதவிகளை செய்தீர்கள்? தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருமணத்துக்கு போனால் கூட O PANNEERSELVAM ஒரு ஐநூறுரூவா கூட மொய் செய்ய மாட்டாராம். அப்போ உங்களை நம்பி அரசியலில் பயணிக்கக்கூடிய கிளை செயலாளர்கள் தொண்டர்கள் எல்லாம் எப்படி உங்க நம்பி போவாங்க? பல அதிமுக உறுப்பினர்களினிடத்தில் தொடர்பு கொண்டு சொல்லுகிறார்களே, O PANNEERSELVAM அவர்கள் திருமணத்திற்கு வந்தால் ஐநூறு ரூபாய் கூட மொய் செய்ய மாட்டார் என்று சொல்கிறார். இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் தன்னை நம்பி யாராவது பத்திரிக்கை வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ஒரு மண்டப செலவுக்கு, ஒரு சாப்பாட்டு செலவுக்கு ஏதோ ஒரு உதவியா அவர் செய்கிறார் அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த உதவிகளையும் செய்யாத O PANNEERSELVAM, அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் கட்சி பணிகளை முடித்து விடுவேன் என்று சொல்கிற நீங்கள், உங்களை நம்பியே நாளெல்லாம் தொடர்ந்து செய்தியை வெளியிட்டோமே, எங்க தொண்ணூறு சதவீதம் எங்கே பணிகளை முடித்தீர்கள்? சசிகலா O PANNEERSELVAM என்று சொன்னாலே எடப்பாடி பழனிசாமி எரிந்து விழுகிறார். அவர் துரோகம் பண்ணிட்டார், கெட்டது பண்ணிட்டார், நல்லது பண்ணிட்டார், உங்க அது உங்க விஷயம். இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை பொறுத்த மட்டும் கட்சியும் சின்னமும் எங்க இருக்கு அங்கதாங்க நாங்க. ஆனா ஒன்னா நீங்க இணையணும் இணையணுங்கிற கருத்தை மட்டும் பல தொண்டர்கள் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு எல்லாருமே பேசுறாங்க. அதை நம்ம செய்தியா வெளியிடுறோம். இது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலமாக அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக நம்ம செய்தி வெளியிட்டோமே, இந்த வேலையை நீங்கள் செய்தியா செய்தீர்கள் என்று அவர்கள் தரப்புல இருந்து யாரோ ஒரு சில பேர் பேசுறாங்க. ஆனால் எனக்கு அது பெருமை அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு உறுப்பினர்களை மட்டும் நீங்கள் வந்து நீக்கியிருக்கார் எடப்பாடி பழனிசாமிங்கிறாங்க. நீங்க அதிமுகவில் அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளர் வர்றாங்க, sengottaiyan வர்றாரு, துரை சைதை துரைசாமி வர்றாருங்கிறது அது உங்களுடைய தலைமை பதவிக்கான பிரச்சனை. ஆனால் நீங்கள் பாரதிய ஜனதா என்ற கட்சியோடு கூட்டணி வைக்காமல் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எப்படி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்காமல், தவெக கட்சியோடு கூட்டணி வைக்காமல், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்தே போட்டியிட்டாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சத்தியமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். அது edappadipalanisamy பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, saidaiduraisamy பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, sengottaiyan பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, கடைசியில இவங்க பாருங்க எல்லாம் பிரச்சனை எல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிறவங்க. ஏன்னா எல்லாம் கடைசியில ஒன்னா வந்துருவாங்க. எந்த அதிகாரமும் இல்லாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அதிகாரம் இருக்கணும், ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி அப்படியே சரண்டர் ஆவாரு. O PANNEERSELVAMத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர், அதாவது இப்போ போடி தொகுதியில வாய்ப்பு கொடுக்கப்படும், கதர்துறை அமைச்சர் மட்டும் கொடுக்கப்படும் சொன்னா அதுலயும் எப்படி நூல்ல ஊழல் பண்ணலாம்னு O PANNEERSELVAMத்துக்கு தெரியாம இல்லை. அதுலயும் சாயம் பூச்சி ஊழல் பண்ணக்கூடியதுல மிக கில்லாடி. வீட்டு வசதி வாரியத்துல எழுநூத்தி எண்பத்தி ஆறு தில்லைநகர்ல கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபா ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. ராமர் பிள்ளை ஏன் ஜெயிலுக்கு போனார் அப்படிங்கிற செய்தியை நாம தான் வெளியிட்டிருந்தோம். அதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் கே என் நேரு அவர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கவனத்தில் கொண்டு அந்த ஐநூறு கோடியை மீட்டு தமிழக அரசு கஜானால வைக்கணும் அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். ஆனால் எந்த விதத்திலையும் திமுகவும் நடவடிக்கை எடுக்கல. நீங்க கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்கவில்லையோ அதே போல வீட்டு வசதி வாரியத்துல O PANNEERSELVAM இருந்த துறையில மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு, பல லட்சம் கோடி ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. இன்னைக்கு செந்தில் பாலாஜியை பத்தி சொல்றாங்க ஊழல் முறைகேடுன்னு. இந்த ஊழல் வந்து முழுக்க முழுக்க அதிமுகவில தான் பாதி ஊழல் நடந்துச்சு டாஸ்மாக்ல. ஏங்க சமயபுரம் நாலு ரோட்ல திருச்சியில காலையில நாலு மணில இருந்து சரக்கு ஓட்டுறாங்க. இது அதிமுக ஆட்சியிலையும் நடந்துச்சா? ஆம், நடந்துச்சு. ஆ காட்சிகள் மாறுகிற பொழுது, ஆட்சி மாறுதே பொழுது காட்சி ஒருபோதும் மாறவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கம் தமிழ்நாட்டிற்கு தேவை. நீங்க யார் வேணாலும் பொதுச் செயலாளராக இருந்துங்க, பொதுச் செயலாளர் என்ற பதவிக்கு சண்டையிடுவது, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பிஜேபி காலை பிடித்து அங்கே காலில் பிடிச்சி கெஞ்சி நீங்க வந்து அறுபது சதவீதம் முப்பது சதவீதம் சொத்துக்களை கொடுத்து விமானத்துல விமானம் வாங்குறேங்கிறதுல மாட்டிக்கிட்டு, நிலக்கரி வாங்கினதுல மாட்டிக்கிட்டு, வெளிநாடுகளில் சொத்து வாங்குறத மாட்டிக்கிட்டு பிஜேபி காலை பிடிச்சு தொங்கி கொண்டு இருக்கிறீர்கள். நீங்க அப்படி வந்து விமானம் வாங்காம ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செஞ்சு அந்த பணத்தை நீங்க சரி கட்டிருந்தீங்கன்னா அன்னைக்கு அதிமுக எதுவுமே பண்ண முடியாது. உங்களுடைய ஊழல் முறைகேடுகள் சம்பந்தப்பட்ட கோப்புகளை கையில வைத்துக்கொண்டு குடுமியை பிடித்து கொண்டு ஆட்டி கொண்டு இருக்கிறார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் செய்யாத கட்சியா, ஊழல் செய்த கட்சியான ஊழல் செஞ்ச கட்சி தான். திமுகவும் ஊழல் செஞ்ச கட்சி தான். ஆனால் நீங்கள் பிஜேபியிடம் மண்டியிட்டு இருக்கக்கூடிய நிலைமை காரணம் என்ன? ஒட்டுமொத்தமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவிடம் கிட்டத்தட்ட சிக்கி கொண்டு விழிக்கிறது. saidaiduraisamy சொன்னதுல எனக்கு இதுல மட்டும்தான் எனக்கு முரண்பாடு இருக்கு. அனைவரும் ஒன்றிணைய வேண்டும்னு சொல்றாரு, அதுல நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி என்பது ஒருபோதும் அது சாத்தியமில்லை. ஒருவேளை அப்படி கூட்டணி அமைந்தால் எல்லோரும் ஒன்றாக இணைந்து கூட்டணி வைத்தால் ஓரளவு ஒரு தொங்கு நிலையிலாவது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எல்லோரையும் ஒன்றிணைக்காமல் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்களுக்கு நூத்தி பதினாலு சீட்டு அல்லது எண்பது சீட்டு கொடுத்து அப்படி நீங்கள் மீத உள்ள தொகுதியெல்லாம் அதிமுக போட்டியிடுகிற பொழுது அவங்க ஒரு எண்பது தொகுதியில ஒரு அறுபது தொகுதி ஜெயிக்கிறான்னு வைங்க, அதை வச்சு அவங்க ஆட்சியை கவுத்து விட்டுருவாங்க. எடப்பாடி பழனிசாமியோ அல்லது sengottaiyanோ யாரோ ஒருத்தர் நீங்க முதலமைச்சராக வர்றீங்கன்னு வைங்க, முதலமைச்சர் ஆக விட்டுட்டு ஒரு வருஷம் கழிச்சு பாஜக ஆட்சிக்கு வந்துடும் தமிழ்நாட்டில்.
பல மாநிலங்கள் அப்படித்தான் பல்வேறு சித்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு, ஐயா உங்களுக்கு எத்தனை சீட்டு வேணும்? நாலு எம்எல்ஏ தான் நீங்கள் கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்க முடியுது, அதை தாண்டி வேற எதுவும் ஜெயிக்கல. ஒருவேளை மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்தால், நயினார் நாகேந்திரனுக்கு முக்கிய பதவியை பாஜகவில் கொடுத்தால் தென் மாவட்டத்தில் ஒரு மூணு சீட்டு ஜெயிக்கலாம் பாஜக, உண்மையாக ஜெயிக்கலாம், மாற்று கருத்து இல்லை. நயினார் நாகேந்திரனுக்கென்று தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஏழு, இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு ஏழு சீட்டு, பதினஞ்சு சீட்டு கொடுக்கலாம் அதிகபட்சமாக போனால். அதுவே அதிகம். பத்தே பத்து சீட்டு கொடுத்தா அதில் ஆறு தொகுதி வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெறும். அது போக இவங்க வந்து எண்பது சீட்டு கொடுத்து, அமமுகவுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுத்து, அதில் இந்த எண்பதில் பா பா பாமகவுக்கு ஒரு முப்பது சீட்டு கொடுத்து, கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியனுக்கு ஒரு ரெண்டு மூணு சீட்டு கொடுத்து, ஒரு நாற்பது மீதி ஒரு நாற்பது தொகுதியில் வந்து நாற்பது முப்பத்தஞ்சு தொகுதியில் பாஜக போட்டியிடுதுன்னு வைங்க, அஞ்சே அஞ்சு தொகுதி தான் பாஜக ஜெயிக்கும். மீதி முப்பது தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விடும். அதுபோக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறுபது தொகுதியில் அதிமுக வந்து முழுக்க முழுக்க கூட்டணிக்கே கொடுத்தாலும் கூட அந்த அறுபது தொகுதியில் நிச்சயமாக நாற்பத்தஞ்சு தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடையும். பிற மாவட்டங்களில் திமுக ஆட்சியை வீழ்த்தணுங்கிற நோக்கத்தில் அதிமுகவுக்கு ஓட்டு போடலாம். ஆனால் அதுவே வந்து இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் எப்படி ஓட்டு போட போகிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிமுக மாவட்ட செயலர்கள் அவரவர்களுடைய தனிப்பட்ட செல்வாக்குகளை வைத்து வெற்றி பெறுவார்களே ஒழிய பாஜக தயவால் பாஜக வந்து ஓட்டு கேட்கறதுனால இங்க அதிமுக வெற்றி பெறுமானா அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் கிட்டத்தட்ட இந்த விமானம் வாங்குறதுல ஒரு முன்னூறு கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. அந்த ஊழல் பணத்தில் தான் நான் விமானம் வாங்கினேன். இந்தாங்க ஒரு இரநூறு கோடி, ஆனால் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுத்துட்றோம், எந்த விதத்துலையும் நீங்கள் தொந்தரவு பண்ணாதீங்க. பாமகவுக்கு அமமுகவுக்கு நாங்கள் கூப்பிட்டு நாங்கள்லாம் சக ஒருதாய் மக்கள், நாங்கள் அவங்களுக்கு நாங்கள் வந்து அமமுகவுக்கு நாங்கள் சீட்டு கொடுத்துட்றோம் அப்படிங்கிறது மாதிரி பேசி AMMK, பாமக, தேமுதிக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்களெல்லாம் அதிமுகவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொண்டார்களே ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்கும். அதை விடுத்து விட்டு நீங்கள் எண்பது சீட்டு நூற்றி பதினாலு சீட்டு பா பாஜகவுக்கு கொடுக்குறீங்கன்னா அவங்க ஒரு நாற்பது சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி வருதுன்னு வைங்க, அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, வருதுன்னு வைங்க. அடுத்த ஓராண்டு காலத்துல பாஜக தான் முதலமைச்சராக இருப்பார்கள். அப்படியான ஒரு சூழலை உருவாக்கி கூவத்தூர் போன்ற சம்பவங்களை நடத்தி சீரு, அதாவது கிராமத்துல சொல்லுவாங்க சிரிப்பா சிரிச்சு சீல பையனு குத்துற லெவலுக்கு பாரதிய ஜனதா கட்சி அந்த நிலைமையை உருவாக்குவாங்க. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய ஐடி விங்கில உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்னா, சைதை துரைசாமியை கடுமையா நீங்க விமர்சனம் பண்றீங்க.
பாஜகவோட கூட்டணி வைக்கணுங்கிறதுல நீங்கள் வந்து கருத்து முரண்பாடு சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று சொல்வதில் நீங்கள் வந்து முரண்பாடு வைக்கிறீங்க. எல்லோரும் ஒன்றாக இணையலாம், ஆனால் பாஜகவுக்கு பதினஞ்சு சீட்டு கொடுத்துட்டு இந்த எண்பது சீட்டு நூற்றி பதினாலு சீட்டு கொடுத்துட்டு நீங்கள் எல்லா சீட்டு எல்லா கட்சிக்கும் ஒதுக்குங்க, நாங்கள் இங்கிட்டு நிற்கிறோம், அந்த மாதிரி வேலையை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவுக்கு மகாராஷ்டிராவில் போல அதிமுக என்ற கட்சியை விழுங்கி விடுவார்கள். அதனால saidaiduraisamy அவர்களை வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுனால அதிமுக ஐடிவிங் வந்து மிகப்பெரிய அளவுக்கு செயல்பாட்டில் இருக்குன்னு சொல்லிட முடியாது. இன்னும் செயல்பாட்டில் அதிமுக ஐடிவிங் இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் மாநகரத்தில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது, மண் திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் யூனியனில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது, புதுக்கோட்டை நகராட்சியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது, கல்குவாரி எந்த அளவுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது, கோழி பண்ணை எந்த அளவுக்கு ஒரு கோழி பண்ணையால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இதனையெல்லாம் மையப்படுத்தி அதிமுக ஐடிவிங் வந்து பொதுநல நோக்கத்தோட போங்க, ஐடிவிங்க்கு நாம் வந்து ஒரு ராயல் சல்யூட் பண்ணோம், சல்யூட் அடிக்கிறோம். அதை விடுத்து விட்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி அந்த கட்சியில் நீங்கள் போய் அவங்கள்ட்ட சரண்டர் அடையிறது வந்து நிச்சயமாக அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுகமாக எந்த வகை ஏதோ ஒரு வகையில் ஆதரவாக இருக்கிறாரோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. எது எப்படி பார்த்தாலும் இந்த ஏப்ரலுக்குள்ள நிச்சயமாக அதிமுக ஒன்றுபடுமா ஒன்றுபடாதா? அம்மையார் சசிகலா அவர்கள் இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுகமாக ஆதரவாக இருந்தாரா இல்லையா? O PANNEERSELVAM கதர்துறை அமைச்சர் பதவி கொடுத்தாலும் போதும் எனக்கு சீட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு வரப்போறாரா அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் தொடர்ந்து நம்ம வெளியிட தயாராக இருக்கும். அச்சமின்றி சமரசமின்றி நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிட்டு வரும். ழகரம் டிவி சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.